வந்தவனுக்கு போனவனுக்கு தான் ரெண்டு அப்பா ஒரு அம்மா. தமிழ்நாட்டை தமிழ் ஆள்றதுக்கான மேடை இது. பூர்வீக குடி தமிழ் சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கு நான் தான் நிற்பேன். அது தேவேந்திர குல சமுதாயமாக இருக்கட்டும், ஆதித்தமிழர் பறையர் சமுதாயமாக இருக்கட்டும், நாடார் சமுதாயமாக இருக்கட்டும், எந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை நான் நிற்பேன். ஐயா கோனார் அடிச்சாலும் அவனை தூக்கி உள்ளக்க வைன்னு சொல்லுவேன். ஏன்னா இங்கு வந்து என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? கோயிலுக்குள்ள நம்மளை விடக்கூடாதுன்னு சொல்லுவேன். சொல்றவன் தான் நம்மளுக்கு எதிரியா இருப்பான். அப்ப நம்ம வந்து என்ன போனா அந்த கோவிலே வந்து நம்ம கட்டியிருந்ததான் பிச்சை எடுக்கிறதுக்காக வந்து தட்டோட இருப்பாங்க. அவன் தான் பிச்சைக்கார பயலுக. தமிழ்நாட்டை தமிழ் சமூகம் ஆள வேண்டும். இனிமேல் நம்ம விழித்துக் கொள்ளவில்லை என்றால் திராவிடத்திற்கு அடிமையாக இருந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்க வேண்டும். நம்ம வந்து நம்ம தான் 100 சீட்லயுமே நம்ம தான் இருக்கணும். ஏன்னா இப்ப நம்ம இதுக்குள்ள கலப்படமே வரமாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இதுல இருக்க மாட்டேன், தெரிஞ்சுக்கலாம். கலப்படம் எங்க இருப்பேன், கலப்படம் எங்க இருக்காதுன்றது. திராவிடத்தை கூட்டத்துக்குள்ள போனீங்கன்னா ஊருப்பட்ட கலப்படம் இருக்கும். ஆரிய கூட்டத்துக்குள்ள போனீங்கன்னா ஊருப்பட்ட கலப்படம் இருக்கும். தமிழ் தேசியத்துக்குள்ள போனா மட்டும்தான் கலப்படம் என்றால் என்னன்னு தெரியாது.